இவங்க யாரை மையப்படுத்தி சொல்லியிருப்பாங்கன்னா இங்கே எல்லாரும் புரிந்து கொள்ளப்படுறதுன்னு கேட்டால் dhanush ஐ மையப்படுத்தி தான் இவங்க சொல்கிறாங்கன்றது. உனக்கு இப்போ எங்கள் மேலே நீ வழக்கு போட்டியே பாத்தியா, உனக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு.
அப்போ வந்து இவங்க போட்ட ஸ்டோரி dhanush உக்கு தான்.
ஆமாம், கண்டிப்பாக. இருந்த லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாத நபர்கள் கிடையாது. அதிகாரப்பூர்வமான ஒரு லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம் விக்னேஷ் சிவனோட இருக்கிறது. இதே விக்னேஷ் சிவனோட வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இருந்தோம் சொல்ல முடியுமா
பொய்யினால வாழ்க்கையை சீரழிக்க பார்த்தீங்க அப்படின்ட்டு என்ன பொய்?
சார்? இவங்க நான் கேட்குறேன்னு கேட்டால் இந்த மாதிரி என்ன பெரிய உத்தமி போட்டுங்க, அடுத்தவங்களுடைய வழி தெரியாமல் பண்ணுறது தான். நாளைக்கு உங்கள் நிலைமை என்னன்னு தெரியுமா? நயன்தாரோட நிலைமை நாளைக்கு என்ன சார் தெரியுமா சார்? தமிழ் சினிமாவில் உத்தமன் நீங்கள் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா டி ராஜன் எடுத்துக்க முடியும். அப்படிப்பட்ட நபர் வந்து அவங்க குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கண்ணீரோட இருக்கிறது காரணம் கேட்டால் சிம்பு கல்யாணம் ஆகலை. அந்த ஏக்கம், அந்த கண்ணீர், அந்த கண்ணீருக்கு வந்து nayanthara தான் காரணம் சொன்னால் எப்படி இருக்கும்? அதே சமயத்தில் வந்து க நான் கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறேன், நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறன்றதுனால ஊரில் இருக்கிற மற்ற பொம்பளைங்களோட புருஷனுக்கெல்லாம் லவ் ஃபார் எவர்னு கூட சொல்லக்கூடாது. எல்லாருக்கும் டைவர்ஸ் வந்து வாங்கி கொடுத்த dhanush க்கே வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு. ஏங்க இந்த டைவர்ஸே அவனை விரும்பி தானே வாங்கியிருக்கிறான். அது முழுக்க முழுக்க dhanush ஓட உழைப்பு. அதனால் வந்து கேட்டால் அந்த உழைப்பை அங்கீகரிக்க முடியாத சில பண்ணாடைகள் வந்து nayanthara மாதிரியான சில இருக்கு அப்படின்னா நான் சொல்லுவேன். அவன் போட்ட அந்த வழக்கு வந்து உங்களுக்கு ஒரு காயப்படுத்திருக்கு, அப்போ உங்களை புலம்ப வைக்குது. ஆனால் அந்த புலம்ப வைக்கிறான்ல, இது அதுதான் dhanush.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
nayanthara அவர்கள் ஒரு ஸ்டோரி வந்து இன்ஸ்டா பக்கத்துல வந்து போட்டிருந்தாங்க, பாத்தீங்களா?
ம் பார்த்தோம்.
அந்த ஸ்டோரி பார்க்கும்போது, அதாவது கர்மா அப்படிங்கிறது எப்படி பார்த்தாலும் உங்க வாழ்க்கையில நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதான் உங்களுக்கு திருப்பி வந்து கொடுக்கும். பொய்யினால ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை நீங்க சீரழிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அதை கடனா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வச்சுக்கோங்க, அது வட்டி முதலுமா உங்களுக்கே வந்து திருப்பி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து nayanthara அவர்கள் இன்ஸ்டாவில் வந்து ஸ்டோரியா பதிவிட்டிருக்காங்க. இப்போ அந்த ஸ்டோரி சில மணி நேரங்களில் டெலிட்டும் செய்யப்பட்டிருக்கு. யாருக்காக சொல்லியிருக்காங்க, என்ன விஷயம்?
இப்போது ஒரு விஷயம் சொல்கிறேன், கர்மான்னு சொல்கிறாங்கல்ல, நான் அதுக்கு உள்ள ரொம்ப ஆழமாக போக விரும்பலை.
ஆமா,
நான் சில ந சில சந்தர்ப்பங்களில் அதை நம்ம நம்பாமல் இருக்க முடியாது, நம்பும்படியாக இருக்குது. கர்மான்றது கேட்டிங்கன்னா அவன் கேட்டிங்கன்னா வந்து தன்வினை தன்னை சுடும்ன்றது தான் சொல்ல முடியும்னு வச்சுங்களேன். அது இயற்கையாகவே நடக்குது. இவங்க சொல்லக்கூடியது கர்மான்றது வந்து எல்லாருக்கும் பொதுவானது தானே. அப்படி இருக்கும்போது இப்போ நானே சொல்கிறேன் என்னென்னு கேட்டால், நாளைக்கு இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு இவங்களுக்கு தெரியுமா? முதல்ல சொல்லுவேன், இவங்க யாரை மையப்படுத்தி சொல்லியிருப்பாங்கன்னா இங்கே எல்லாரும் புரிந்து கொள்ளப்படுறதுன்னு கேட்டால் dhanush ஐ மையப்படுத்தி தான் இவங்க சொல்கிறாங்கன்றது புரிந்து கொள்ளப்படுது. ஏன்னா ஒரு ஒரு நிகழ்வு, ஒரு அந்த நிகழ்வை தொடர்ந்து இவங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு தரப்புலையும், நான் சொல்கிறது வந்து nayanthara தரப்புலையும் dhanush தரப்புலையும் வந்து ஒரு சர்ச்சைகள் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கும் தொடுத்துடுறாரு. அதுக்கு பிறகு மறுநாள் வந்து நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு விவாகரத்து வழங்கப்படுது. அந்த விவாகரத்து வந்து பார்த்தீங்கன்னா அவரும் தான் விண்ணப்பிக்கிறார், dhanush உம் விண்ணப்பிக்கிறாரு, ஐஸ்வர்யாவும் விண்ணப்பி, யாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தரப்பில் விண்ணப்பிச்சுட்டு ஒரு தரப்பில் விண்ணப்பிக்காமல் இரண்டு பக்கம் மியூச்சுவலாக வந்து அவங்க வந்து விவாகரத்து விண்ணப்பிக்கிறாங்க, விவாகரத்து வழங்கப்படுது. அப்போ இவங்க இந்த கர்மான்னு சொல்லிட்டு இதை வந்து இந்த செய்தியை இவங்க போடுறாங்க இல்லையா, அந்த வந்து கேட்டினா வந்து இதை தொடர்ச்சியாக இவங்க சொல்லக்கூடிய என்னன்னு கேட்டிங்கன்னா, பாத்தியா எங்கள் மேலே நீ வழக்கு போட்ட பத்து கோடி கேட்டு, நெட்ஃப்ளிக்ஸ்காரன் உங்களுக்கு தெரியும், அவன் வந்து என்ன செஞ்சான், இவங்க படத்தை வந்து என்ன கேட்டால் இந்த பிரச்சனை முடிஞ்ச பிறகு இது பண்ணுறான் அவன் பண்ணிட்டான். படமும் ரிலீஸ் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அது அந்த படமும் யாரும் பார்க்கல, யார் நயன்தாராவுடைய அந்த நெட்ஃப்ளிக்ஸை போட்ட அந்த பயோகிராஃபி வந்து யாரும் பார்க்கவே இல்லை.
netflix.
அந்த மனவலியை தொடர்ந்து இவங்க சொல்லக்கூடியது வந்து கேட்டால் இந்த கர்மான்னு சொல்லி இதை சுட்டி காட்டுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, உனக்கு இப்போ எங்கள் மேலே நீ வழக்கு போட்டியே பாத்தியா உனக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. டைவர்ஸை வந்து விரும்பாமல் இருந்தாருன்னா இவங்க சொல்கிறது கரெக்டு, கர்மா நீங்கள் சொன்ன மாதிரி கர்மா வேலை செஞ்சு சொல்லிட்டு கேட்குறதே அவர் தானே கேட்குறாரு, ரெண்டு தரப்புலையுமே கேட்குறாங்க.
அப்போ வந்து இவங்க போட்ட ஸ்டோரி dhanush உக்கு தான்
ஆமாம், கண்டிப்பாக தான். இப்போ நான் ஒன்று கேட்குறேன் நான் கேட்டேன்னா, இப்போது நீங்களே பல பேர்கிட்ட நீங்கள் வந்து லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன்னு நீங்களே சொன்னீங்க.
ரிலேஷன்ஷிப்.
அப்போது எத்தனை பேருடைய வந்து அதுவும் நீங்கள் இருந்த லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாத நபர்கள் கிடையாது, திருமணமானவர்களும் இருக்கிறாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது அவங்களுடைய மனைவிகள்லாம் எவ்வளோ வந்து கண்ணீர் விட்டுருப்பாங்க. ஸோ அவங்களுடைய அவங்களுடைய கண்ணீரை கூட இருக்கும்ல. அப்போ இன்னொரு இயக்குனர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் வந்து எவ்வளோ வந்து சர்வாதிகாரமாக நீங்கள் படப்பிடிப்பில் நடந்துப்பீங்கன்னு நீங்கள் சொ உங்களை சொல்கிறாரு. ஸோ அதனால கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கர்மாவால் கூட இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்து கோடி கேட்டு வந்து இவர் வழக்கு தொடுத்துருக்கலாம்ல, அப்படியே சொல்ல முடியும்ல. சரி, எதிர்காலத்தில் வந்து இந்த விக்னேஷ் சிவனோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த விவாகரத்தும் இல்லாமல் இல்லாமல் கடைசி வரைக்கும் நீங்கள் வாழ்ந்துருவீங்கன்னு ஏதாவது உத்தரவாதம் இருக்கா?
நம்பிக்கை தானே சார்,
நம் இப்போ இப்போ புரியுதுங்களா? கர்மாவோட இன்னொன்று இருக்குது, என்ன நம்பிக்கை.
நம்பிக்கை.
அவங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை. இதெல்லாம் வந்து இந்த அதுவும் நான் இந்த சேடிஸ்ட் மனோபாவம் இருக்குது தெரியுமா?
நயன்தாராவுக்கு இருக்கிறத சொல்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக அந்த சேடிஸ்ட் மனோபாவம் இது எப்படின்னா, ஒருத்தன் துன்பப்பட்ட போது அந்த ரசிக்கிறது ஒரு மனோபாவம் இருக்குது பார்த்தீங்களா? அதை விட ஒரு கொடூரமான விஷயம் எதுவுமே இல்லை. ஒருத்தர் துன்பப்படும் போது நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் உதவி செய்யுங்க, இல்லையா நீங்கள் வந்து தவிர்த்துட்டு கூட போயிடுங்க. ஒருத்தருக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு கெட்டது நடக்குது, இல்லை ஒரு துன்பப்படுறான், ஏதோ ஒன்று இழக்கிறான் அப்படின்னும் போது அந்த நேரத்தில் நீங்கள் அந்த கொண்டாட்ட மனோபாவம் இருக்குது பாருங்கள், அதனால தான் இது நடந்தது, அதனால தான் இது நடந்து சொல்லி அந்த அந்த சுட்டி காட்டுறது இருக்குது பார்த்தீங்களா?
இதெல்லாம் வந்து ஒரு சேடிஸ்ட் மனோபாவம். எல்லார் வாழ்க்கையிலும் எல்லாமே இருக்குது. நான் சொல்கிறேன், இந்த நயன்தாரா வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, பல பேரோட நாங்கள் இந்த லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் இப்போ இதுவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம் விக்னேஷ் சிவனோட இருக்கிறது. இதே விக்னேஷ் சிவனோட வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இருந்தும் சொல்ல முடியுமா? எவ்வளோ பிரிவுகள் பலவிதம் இருக்குல்ல. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து இன்னொருத்தருடைய வந்து வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த பின்னடைவுகள், நெகட்டிவான விஷயங்கள், துன்பங்கள், துயரங்கள், கண்ணீர், இதையெல்லாம் வந்து ஒரு கொண்டாட்ட மனோபாவமாக அது யார் செஞ்சாலும் தவறு
அதான் அவங்க சொல்றாங்கல்ல, பொய்யினால வாழ்க்கையை சீரழிக்க பார்த்தீங்க அப்படின்ட்டு. என்ன பொய்?
சார். இவங்க நான் கேட்குறேன்னு கேட்டால் இந்த அம்மா என்ன பெரிய அப்படியே உண்மை உண்மையானவங்க இல்லை, என்ன உத்தமி போட்டுங்க வார்த்தையை, உத்தமி என்ன இவங்க இவ்வளோ இந்த மாதிரி உத்தமி சொல்ல சொல்லுங்கள். எவ்வளோ இருக்குல்ல சார் இங்கே எல்லா மனிதர்களும் இங்கே சார். ஒரே ஒரு விஷயம் சார், இங்கே எல்லா மனிதர்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் ஒன்று பொருளாதாரம் இருக்கும், இல்லை அதை தாண்டி பல விஷயங்கள் இருக்குது, சரிங்களா? இந்த பெண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆசைப்பட்டு பல பேர் வந்து பலவிதமான ஒருத்தர் ஒருத்தர் மிதிச்சுட்டு தான் போகிறான். நான் தான் சொன்னேன், இங்கே நல்லவனாக வாழறது மிகப்பெரிய சவாலாக இருக்குது, சரிம்மா? ப பயங்கர சவால். இன்றைக்கி வந்து ஈஸியாக கெட்டவனாக வாழ்ந்துடலாம், ஆனால் நல்லவனாக வாழறது, ஒரு நேர்மையானவனாக வாழறது மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்குது. நெருப்பு மேலே நடந்து கூட போயிடலாம், ஆனால் நல்லவனாக வாழறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தெரிஞ்சும் தெரியாமலும் கூட பார்த்தீங்கன்னா வந்து சில நேரங்களில் வந்து ஒருத்தருடைய கண்ணீருக்கு நம்ம ஆளாயிரும். இது வாழ்க்கையில் அனுபவம் இருந்தால் தெரியும், தெரிஞ்சு கூட இல்லை தெரியாமல் கூட சில நேரங்களில் வந்து நம்ம கண்ணீருக்கு ஆளாயிடுவோம். இவங்களுக்கு வாழ்க்கையில் தத்துவம் தெரியல, அடுத்தவங்களுடைய வழி தெரியல. பொய் சாட்சின்னு ஒரு படம் வந்தது, பாக்கியராஜ் படம்.
ஆமா, பாக்யராஜ் படம்
அதில் வந்து அவர் வந்து கோர்ட்டில் போய் பொய் சொல்லிவிட்டு ஒரு பணம் வாங்குறது தான் அவருக்கு ரொட்டீன், அவருடைய வேலையை. அவர் வந்து சொல்லக்கூடிய ஒரு பொய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பமே வந்து பாதிக்கப்படும், நிர்கதி ஆகிடும்.
பாதிக்கப்படும்.
அப்புறம் தான் அவருக்கு தெரிய வரும் அந்த குடும்பம் வந்து தன்னுடைய சொந்த அக்கா குடும்பம்னு தெரிய வரும்.
ஆமா,
இது ரொம்ப அழகாக எடுத்திருப்பார். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து அடுத்தவங்களுடைய வழி தெரியாமல் பண்ணுறது தான். நாளைக்கு உங்கள் நிலைமை என்னன்னு தெரியுமா? நயன்தாரோட நிலைமை நாளைக்கு என்ன சார் தெரியுமா சார்? இங்கே பல பேர் என்னென்னமோ ஆகிட்டாங்க. நீங்கள் ரொம்ப கரெக்டானவங்களா? கரெக்டானா சொல்லுங்கள். நீங்கள் நான் இப்படி சொல்லுவேன், நான் சிம்புவோட வந்து இன்னைக்கு கல்யாணம் ஆகாத இருக்காரு. சிம்பு கல்யாணம் ஆகலன்னா அவருடைய வந்து அவர் கண்ணீரோடு இருக்கிறது யார்? சிம்பு அண்ட் அதர்ஸ். அதர்ஸ்னால் யார்? அம்மா அப்பா.
ஃபேமிலி.
டி ராஜேந்தர் மாதிரி ஒரு நல்லவன் கிடையவே கிடையாது சினிமாவில். அவ்வளோ நல்ல மனுஷன். பேசுறது ஒன்றா கோபமாக இருக்குன்னா அவ்வளோ அவ்வளோ உத்தமன். என்ன சொல்லப்போனால் தமிழ் சினிமாவில் உத்தமன் நீங்கள் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா டி ராஜேந்தர் எடுத்துக்க முடியும். அப்படிப்பட்ட நபர் வந்து அவங்க குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கண்ணீரோடு இருக்கிறது காரணம் கேட்டால் சிம்பு கல்யாணம் ஆகலை. அந்த ஏக்கம், அந்த கண்ணீர், அந்த கண்ணீருக்கு வந்து nayanthara தான் காரணம் சொன்னால் எப்படி இருக்கும்? சொல்ல முடியுமா, சொல்ல முடியாதா?
ம்.
நான் சொல்லுவேன். டி ராஜேந்தர் சொல்லணும்னாலும் சொல்லுவேன், உஷா டி ராஜேந்தர் சொல்லணும்னாலும் நான் சொல்லுவேன். எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே, ஊருக்கே தெரிஞ்சது தானே, அப்போ சொல்ல முடியுமா? அது மாதிரி எத்தனை பேரோட கண்ணீர், எத்தனை பேரோட கண்ணீர் சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் அடுத்த குடும்பம் வந்து நம்ம வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களாம் ஒரு குடும்பம், பிள்ளைகள்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதனால் nayanthara வந்து ஏழரை நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஏழரை மீன்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன்.
ம். இப்போ கல்யாணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறீங்க, டிவோர்ஸும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கும் வர்றாங்க அந்த கப்புள்ஸு.
ம் ம்
கல்யாணம் பண்ணிட்டு டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு கல்யாணமே பண்ணாமல் இருக்கலாம் அப்படின்ட்டு த்ரிஷா சொல்கிறாங்கல்ல, அந்த ஒரு கருத்து?
த்ரீஷா வந்து சொல்கிறது கரெக்டு தான். அந்த ஒரு வார்த்தை நான் ஏற்றுக்கிறேன். அந்த வார்த்தை அதாவது கேட்டால், ஒன்று விவாகரத்து, கல்யாணம் பண்ணிவிட்டு விவாகரத்து பண்ணுறத விட நீங்கள் வந்து கல்யாணமே பண்ணிக்காமல் இருங்கன்னு சொல்கிறது கரெக்டு.
ம்.
அந்த வார்த்தை நான் ஒத்துக்கிறேன். அதே சமயத்தில் வந்து க நான் கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறேன், நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறன்றதுனால ஊரில் இருக்கிற மற்ற பொம்பளைங்களோட புருஷனுக்கெல்லாம் லவ் ஃபார் எவர்னு கூட சொல்லக்கூடாது, ட்வீட் ட்வீட் போடக்கூடாது.
என்ன சார் இப்படி சொல்கிறீங்க?
ஆமாம் சார், அவங்க சொல்கிறது கரெக்டு சார். அந்த வார்த்தையை நான் முழுமையாக ஏற்றுக்கிறேன். த்ரீஷா சொல்கிறது கரெக்டு. நீங்கள் திருமணம் பண்ணிவிட்டு விவாகரத்து பண்ணுறத விட திருமணம் பண்ணாமல் இருங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அது கரெக்டு. ஆனால் நான் திருமணம் பண்ணாமல் ஃப்ரீயாக இருக்கிறேன்றதுனாலேயே ஊரில் இருக்கிற அடுத்தவங்க பொண்டாட்டிக்கு, அது ஆணாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், ஊரில் இருக்கிற அடுத்தவங்க பொண்டாட்டிக்கெல்லாம் வந்து நீங்கள் லவ் ஃபார் எவர் சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள், சொல்ல முடியுமா?
ம்.
அது சொல்லக்கூடாது, தப்பு தானே. எல்லாருக்கும் ஊரில் இருக்கணும்னா நீங்கள் வந்து அடுத்தவங்க அடுத்த பொம்பளை புருஷனுக்கு எல்லாருக்கும் நீங்கள் வந்து I love you சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோங்க. நான் த்ரீஷாவை சொல்கிறேன்னு நினைக்காதுங்க, சொல்கிறேன். சில பேர் அப்படி ஒரு மனோபாவம் இருக்கும், அப்பா நம்ம ஃப்ரீயாக இருக்கணும், ரைட், நம்ம ஃப்ரீயாக இருக்கணும்னு சொன்னால் அவங்க எவ்வளோ ஒரு ஃபேமிலியில் கமிட் ஆகிருப்பாங்க, பிள்ளைகளோட வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்போ போய் அந்த குடும்பத்தில் போயிட்டு வந்து நம்ம காலை உள்ள விட்டு ஆட்டுற மாதிரி நான் லவ் ஃபார் எவர் சொன்னேன்னா அது நல்லா இருக்குமா? I love யூன்னு சொல்லி அனுப்ப முடியுமா? சொல்கிறேன் நான்.
ம்.
அது வந்து இதுக்கு இந்த வார்த்தை சரி, நம்ம ஃப்ரீயாக இருக்கணும்னு கேட்டால் அடுத்தவங்க டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கிறதும் ஒரு நல்ல பண்பு தானே. நீங்கள் நல்லா யோசிக்கிறீங்க, கரெக்ட். த்ரீஷா யோசிக்கிறது ரொம்ப நல்லா யோசிக்கிறீங்க, சரிங்களா? ரெண்டாவது, இப்போ இதெல்லாம் வந்து காலம் இந்த கடந்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை நம்ம ஏற்றுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இனிமேல் வந்து கல்யாணம் பண்ணிக்கிற அந்த ஆர்வம் போயிடும். நாற்பது வயசை கடந்து போயாச்சுன்னா கல்யாணம் பண்ணிக்கிறோன்ற அந்த எண்ணம் போயிடும், சரிங்களா? இப்போ எல்லாருமே nayanthara மாதிரி ஆயிட முடியாது இல்லை, சொல்லுங்க. நான் அவங்க டெஸ்ட் டியூப் பெற்றுக்கிட்டு ரெண்டு பிள்ளைங்களை பெற்றுக்கிட்டு, இப்போ பிள்ளைகள் பெற பெறக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னா அந்த காலம் கடந்து போயிடுச்சு, நாற்பது வயசு தாண்டி போயிடுச்சுன்னா அவங்களுக்கு திருமணத்து மேலே வந்து ஒரு ஈர்ப்பே இருக்காது, ஈடுபாடு இருக்காது. இனிமேல் எதுக்கு திருமண வாழ்க்கைன்னு சொல்லி கூட சில பேர் வந்து கடந்து போயிடுவாங்க. அப்போ வந்து என்ன சீச்சி இந்த பழம் பிடிக்குன்ற மாதிரி சொல்லக்கூடியதும் இருக்குது. இந்த முடிவெல்லாம் எப்போ இவங்க சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு பீக்கில் வந்து சினிமா வாய்ப்புக்காக ஃப்ளைட்டில் பறந்துக்கிட்டே இருக்கீங்க பார்த்தீங்களா, அப்போ ஒரு அது ஒரு முப்பது வயசில் அப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டு.
அப்ப இது வந்து பத்து வருஷம் முன்னாடி சொல்லியிருக்கணும்.
அப் ஆ பத்து வருஷம் முன்னாடி சொல்லிக்கணும். இப்போ வந்து வாய்ப்பு இல்லாத போது திருமணம் பண்ணிட்டு டைவர்ஸ் பண்ணுறதை விட பண்ணாமையே இருக்கிறது பெட்டர்ன்றது வந்து ஒரு காமன் வார்த்தை, பொதுவான வார்த்தையாக நம்ம எடுத்துக்க முடியும். ஆனால் அதே சமயத்தில் திருமணம் பண்ணாமல் நான் ஃப்ரீயாக இருக்கிறன்றதுனாலேயே ஏற்கனவே நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற குடும்பத்துங்களை வந்து போயிட்டு நம்ம குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது, கலகத்தை ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்ல நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் மூலமாக. சரியா? அதுதான் நான் சொல்கிறேன்.
ஏகப்பட்ட விமர்சனங்கள் சுத்தி சுத்தி ஒரே ஆள் பக்கத்துல தான் வந்து நிக்குது dhanush அவர்கள் மேல.
ம்
அந்த nayanthara சில நாட்களுக்கு முன்னாடி அப்படிங்களா?
மச்சம் இருக்குது சார் அவனுக்கு, நிஜமாக தான். இப்போ வந்து இப்போ என்கூட நேற்று கூட ஒரு சொன்னார், சார் பார்த்தீங்களா சார், எல்லாருக்கும் டைவர்ஸ் வந்து வாங்கி கொடுத்த dhanushக்கே வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு. ஏங்க இந்த டைவர்ஸே அவனே விரும்பி தானே வாங்கியிருக்கிறான், நீங்கள் இந்த டைவர்ஸை அவன் விரும்பி தானே வாங்கியிருக்கான். ரெண்டு பேரும் நீதிமன்றத்தில் போய் மியூச்சுவல் டைவர்ஸ் சார். மியூச்சுவல் டைவர்ஸை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன இருக்குன்னா, இல்லை எல்லாருக்கும் டைவர்ஸ் அதெல்லாம் கிடையாதுங்க, நடக்கணும்னு இருக்கு அவன் தலைவிதிக்காக தான் சொன்னேன். வாழ்க்கைன்றது நம்ம கையில் இருக்குது. நம்ம வாழ்க்கை கை தவறி நம்ம விட்டுட்டோம்னா அது நம்ம கையில் இல்லாமல் இன்னொருத்தர் கைக்கு போயிடும். அந்த வாழ்க்கை நம்ம உள்ளங்கையிலே இருக்கிறோம். நம்ம வாழ்க்கை நம்ம கையில் இருந்து தவறும் போது அப்படி போயிடும்னு சொல்லி சொன்னேன்.
ஓகே. இப்போ ஏகப்பட்ட விமர்சனங்கள் இப்போ நீங்க சொன்ன அந்த dhanush அவர்கள் மேலே இருக்கு அப்படின்னாலும், nayanthara சில நாட்களுக்கு முன்னாடி வெளியிட்ட அந்த லெட்டர்ல வந்து son of Kasthuri Raja, brother of Selvaraghavan அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களோட உழைப்பின் மூலியமா, அவங்களோட வளர்ச்சியின் மூலியமா தான் நீங்க வந்த அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தினுடைய அர்த்தம் தான் அது.
ம்
இப்போ செல்வராகவன்ட்ட கேட்கும்போது அசுரத்தனமான உழைப்பின் மூலியமா dhanush அவர்கள் வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு மிருகத்தனமான ஒரு விஷயம், அந்த ஒரு உழைப்பின் மூலியமா வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மிருகத்தனமான உழைப்பு சார். உண்மையாக சார் நான் சொல்கிறேன், இங்கே தமிழ் சினிமாவில் நான் சொல்கிறேன் ஒரு பெரிய லிஸ்ட்டு, ஒரு ஒரு பத்து பேர் நான் லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். அந்த பத்து பேரில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நடிக்கிறதுக்காகவே பிறந்தவங்க சில பேர் இருப்பாங்கள்ல, நடிக்கிறதுக்குனே பிறந்தவங்க. அதில் வந்து dhanush நம்ம சொல்ல முடியும். இப்போ கமல், விக்ரம், சூர்யா இப்படி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சொல்லும்போது நடிப்பில் மிக மிக சிறந்த நடிகர் யாருன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நீங்கள் ஒப்பிட்டீங்கன்னா, ரஜினியும் கமலையும் ஒப்பிட்டா கூட நீங்கள் கமலை தான் சொல்லுவீங்க நடிப்புன்னு சொல்லும்போது.
ஆமா,
ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் விக்ரமை சொல்ல முடியும், சூர்யாவை சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி லிஸ்ட்டில் வரவங்க கேட்டிங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து இருக்கிற வந்து dhanush ஐ சொல்ல முடியும். அது மாதிரி ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ஹார்ட் ஒர்க். நம்ம அசுரன் படத்தில் வந்து ஒரு வயதான கேரக்டர், அது ரொம்ப நான் கூட நினச்சி கூட பார்க்கவே இல்லை. ஒரு வயதான க வந்து ஒரு கதாபாத்திரத்தில் எப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு இளைஞனுக்கு அப்பா ரோல் எப்படி ஒரு சின்ன வயசில் ந வந்து dhanush நடிப்பான்ற அந்த ஒரு எண்ணம் பிரமாதமாக நடிச்சு எல்லாரையும் நிமிர நிமிர்ந்து பார்க்க வச்சேன். பல படங்கள் நடிப்புக்கு உதாரணம் சொல்ல முடியும். அதில் அசுரனில் வந்து பார்த்தீங்கன்னா வயதான கேரக்டர்னு ஒன்று இருக்குல்ல, அதில் பார்த்தோன்னா அதே சமயத்தில் வந்து ஒரு இயக்குனராகவும் ஒரு தயாரிப்பாளரும் இருக்கிற இயங்குறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த வகையில் வந்து கேட்டிங்கன்னா வந்து இதில் வந்து அப்பா தான் வந்து இங்கே எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி வந்து அப்பா தான். அப்பா இல்லாமல் நயன்தாராவே இல்லை அப்படி சொன்னாங்கன்னா அது தப்பானவங்களாக இருப்பாங்க, சரிங்களா? அது வந்து முதல்ல nayanthara வந்து மனசில் ஏற்றுக்கணும், முதல்ல தெரிஞ்சுக்கணும், முதல்ல ஒத்துக்கணும், மனசில் வந்து மனசில் ஒத்துக்கணும், அப்பா இல்லாமல் யாரும் கிடையாதுன்னு. அதில் வந்து கேட்டால் வந்து அது பெருமைக்குரிய விஷயமா தான் நான் கூட இப்போ கஸ்தூரி ராஜா வந்து dhanush ஐ வந்து இப்படி வந்து ஒரு செதுக்கி இருக்கிறாருன்னு ஒன்று இருந்தால் கூட அவர் தன்னைத்தானே செதுக்கிட்டாரா இல்லை அப்பாவே செதுக்குந்தா கூட இருக்கட்டும், சரிங்களா. ஆனால் இன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க கஸ்தூரி ராஜா வந்து அவருக்கு டைரக்ஷனுக்கு வந்து ஒரு ஐடியா கொடுத்தாரு. ஏன்னா அவரெல்லாம் மிஞ்சி போயிட்டாங்க. அவர் படம் இயக்குனதே உங்களுக்கு ரெண்டு ரெண்டு மூணு படங்கள் தான் அவருக்கு, அதை தாண்டி கடந்து போயிட்டாங்க. நீங்கள் பாலச்சந்தர் சொன்னால் சொல்லலாம், பாலச்சந்தர் ஒரு மகன் இருந்து அவர் சொன்னால் சொல்ல முடியும் நீங்கள். பட் இவர் வந்து அப்படி கிடையாது. ஒரு ரெண்டு மூணு படம் தான் இயக்குனார். அதுக்கு பிறகு வந்து dhanush வந்து அவருடைய கெரியர் வந்துடுச்சு. அப்படி இருக்கும்போது முழுக்க முழுக்க செல்வராகவன் கூட சொல்ல முடியாது. நீங்கள் ராயன் படத்தில் நீங்கள் வந்து எடுத்த அந்த விதம் அந்த இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அது முழுக்க முழுக்க dhanush ஓட உழைப்பு. அதனால் வந்து கேட்டால் அந்த உழைப்பை அங்கீகரிக்க முடியாத சில பன்னாடைகள் வந்து nayanthara மாதிரியான சில இருக்கு அப்படின்னா நான் சொல்லுவேன், அப்படிதான் சொல்லுவேன்.
ஏன் சார் அந்த வார்த்தைகள்?
பன்னாடைன்றது கெட்ட வார்த்தை கிடையாது, சரிங்களா. அதனால் வந்து கேட்டால் அந்த மாதிரி வந்து கேட்டால் ஒரு காழ்ப்புணர்வில் வேணா.